எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொலைந்த பொருட்கள் நகைகளை மீட்டு தரும் அம்மன். ஆனால் இது மாதிரி செய்து வேண்டுதல் வைக்க வேண்டும், 100% பலன், நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டாக்டரை பார்த்தேன், இந்த டாக்டரை பார்த்தேன், எனக்கு இந்த வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வரல, என்னன்னா தெரியல எனக்குன்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்ல டாக்டர் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நேரம் நல்லாவே இருக்கணும், எப்பவுமே எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நாங்கள் என் குடும்பம் நல்லா இருக்கணும், மேலோங்கி செல்லணும், என்னுடைய பிள்ளைங்க படிக்கும் பொழுதே வேலைக்கு போயிடணும், எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கமும் வச்சுக்கக்கூடாது அவங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலம் படு மோசமாக கெட்டு போயிருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு பெண்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் இல்லை ஆண்கள் கூட போகலாம், தப்பு கிடையாது. என்னென்னா தினந்தோறும்லாம் போக முடியாதுமான்னு நினச்சிங்கன்னா, ஆனால் அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிங்கெல்லாம் தினந்தோறும் கோவிலுக்கு போவாங்க. சாயங்கால நேரத்துலையாவது மாலை நேரத்துலையாவது கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வரேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து இருட்டடைஞ்சு கிடக்கும், கரண்ட் இருக்காது. அப்போ விளக்கேற்றி வச்சுட்டு வரேன்னு சொல்லும் பொழுது அந்த இருட்டடைஞ்ச கோவிலுக்கு அந்த விளக்கேற்றும் பொழுது அவங்களுடைய சந்ததியர் உண்மையாலுமே நல்லா இருப்பாங்கங்க. இது வந்து நிறைய பேர் என்கிட்ட இப்போ கூட கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அம்மா எனக்கு கொஞ்சம் இப்போ நான் அந்த ஃபுல்லாகவே அந்த ஒரு சின்ன கமெண்ட்ஸ் தான் அதை நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த மாதிரி குக்கர் வெடித்து வாசலில் வந்து விழுந்துச்சுமா, அடுத்தது வந்து ஏதோ மிக்சி வந்து கெட்டு போய் அந்த ஜார் வந்து ஏதோ தூக்கி அடிச்சிச்சுமா, இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குதுமா, பயமாக இருக்குது எனக்குன்றாங்க. பயப்படாதீங்க. உடனே என்ன பண்ணுங்க, அந்த இடத்த தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி கரைச்சி நல்லா தழும்ப தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு வீடை சுற்றி அதுக்கப்புறம் சாம்பிராணி புகை ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு அடுத்த நிமிஷமே கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மா எந்த அம்மாவை கும்பிட்றீங்களோ, எந்த சுவாமியை, சிவன் கோவிலா, பெருமாள் கோவிலா, முருகன் கோவிலா, விநாயகர் கோவிலா, எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த சுவாமி பேரை சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. என் குடும்பத்துக்கு எதுவும் நடக்கக்கூடாது, என் வீட்டுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, என் பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு வரும்போது பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு சுற்றி வாங்க. கற்பூரம் ஏற்ற விடலைன்னா விளக்கேற்றி வைங்க. அப்படி விளக்கு கூட ஏற்ற வேண்டாங்க. கொஞ்சோண்டு பூ வாங்கிட்டு போய் உங்கள் கையால் அந்த சுவாமிக்கு போடுங்க. வெறும் கையாக மட்டும் கோவில் உள்ள நுழையக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த எந்த பிரசாதம் நீங்கள் ஒரு மாலை வாங்கினாலும் சரி, இல்லை தேங்காய் உடைக்கிறீங்க, அர்ச்சனை பண்ண போகிறீங்கன்னாலும் சரி, வலது கையாலேயே எடுத்துகிட்டு போங்க. சரி, இந்த சின்ன இந்த பொருட்கள் தங்க நகைகள் அப்படின்னு நான் போட்டிருக்கேனே, இது என்னம்மா தங்க நகைகள்னால் பெருசாக திருடெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னா அதை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்களா, இந்த அம்மாவுக்கு நான் இதை செஞ்சால் செய்வாங்களான்னு நீங்கள் நினைக்கலாம். 100% நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, எவ்வளோ நகை சில பேருது ஆட்டோவில் தவற விடுவாங்க. அந்த நல்ல நேரம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆட்டோக்காரே எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைப்பார், அந்த நகை அவங்களுக்கு தானாக வந்து சேரும். அதே மாதிரி திருடு போன நகை கூட நமக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸு, அந்த நகை நமக்கு வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை தாங்க நம்மளுக்கு. எப்பவுமே நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி, நம்பினவங்களுக்கு நாராயணன்ற மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த அம்மன் பேர் என்னென்னா அரைக்காசு அம்மன்னு சொல்லுவாங்க. இது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கீழே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்கும். அவ்வளோ நான் அம்மா நான் காலையில் தொலைச்சேன், மதியம் தொலைச்சேன், எனக்கு இப்போ கிடச்சிருச்சு, எனக்கு கிடச்சிருச்சு. எப்பவுமே எல்லாருடைய பதிலும் அதில் பார்த்தீங்கன்னா என் பொருள் யாராவது ஒருத்தவங்க தான் எனக்கு கிடைக்கல அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது கூட நீங்கள் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிங்கன்னா இந்த வழிபாடு இது நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். செஞ்சுட்டு நீங்கள் அந்த பூஜை அறையில் இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பொருள், அது என்னம்மா பொருட்கள்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் முக்கியமானது என்னென்னா பாஸ்போர்ட்டு, வண்டி சாவி, பைக்கு சாவி, கார் சாவி, வீட்டு சாவி, அந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இல்லைங்களா. ஒரு ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, இதெல்லாம் வந்து நம்ம பத்திரமா தான் வைப்போம். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பத்திரமா தான் பேக்கில் வச்சு ஒரு இடத்துல மாட்டி தான் வைப்போம். இல்லை ட்ராவில் வைப்போம். ஆணியில் போட்டு மாட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பீரோவோ இல்லை ஒரு சின்ன கபோர்டோ வச்சு அதில் மூடி வைங்க. அந்த மாதிரி தான் வைப்போம். சில நேரங்களில் கை தவறி எங்கேயோ நம்ம வச்சுருவோம். அது கூட சொல்லுவாங்க ஒரு சிலர், இடது கை பக்கமாக வச்சிட்டோம்னா அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்ணில் காட்டாதுன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மலை கழட்டுவோம், ஒரு இடத்துல வச்சுருவோம். இல்லைன்னா ஒரு இந்த மூக்குத்தி ஏதோ ஒன்று, அந்த மாதிரி சின்ன சின்ன நகைகள், இல்லை வந்து நான் மொத்தமாகவே ஒரு டப்பாவில் போட்டு மோதிரம், கம்மல் இது எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு நான் அந்த வந்த அலுப்பில் நான் வச்சிட்டோமா எங்கன்னு தெரியலன்னு தேடுறவங்க உண்டு. இல்லை தொலைஞ்சி போச்சு யாரோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தேடுறவங்களும் உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள், நகைகள் தொலைந்தது, இல்லை பொருட்கள், வீட்டில் இருக்கிற முக்கியமான பொருட்கள், அது எந்த பொருளாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பொருட்கள் தொலைஞ்சிருச்சு, எனக்கு இது இப்போ வந்தே ஆகணும் அம்மா அரைக்காசு அம்மா அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை நீங்கள் பூஜைக்குன்னு பயன்படுத்துவோம் இல்லைங்களா ஒரு கிண்ணங்கள், அந்த கிண்ணத்தை எடுத்து கொஞ்சம் வெல்லத்தை போட்டு தண்ணீர் விட்டு கரைச்சி அந்த அம்மா கிட்ட அம்மன் நம்ம படம் வச்சுருக்க மாட்டோம், அந்த பூஜை அறையில் நம்ம வச்சிடணும். அம்மா என்னுடைய அந்த நகை எனக்கு கிடச்சிடணும், என்னுடைய கம்மல் காணும், திருகாணி காணும், அந்த திருகாணி இன்னும் போடணுன்னா இப்போ நான் 10,000 செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் நீங்கள் வெல்லத்தை கரைச்சி வச்சுட்டு எனக்கு அந்த நகை கிடச்ச உடனே நான் வந்து அரைக்காசு அம்மனுக்கு வெல்லம் வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டிக்குவாங்க. எத்தனை கிலோ அது உங்களோட இஷ்டம், சரிங்களா? ஆனால் இப்போ அந்த கோவிலில் அந்த அரைக்காசம்மன் எங்கே இருக்குதுன்னு சொல்கிறேன். வண்டலூர் கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் ரத்தனமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் வந்து குபேரன் கோயில் எதிர்க்கே அரைக்காசம்மன் இருக்கிறாங்க. அதில் 108 அம்மன் சிலைகள் அவ்வளோ அழகாக அலங்கரித்து வச்சுருப்பாங்க. சரி, இந்த அம்மனுக்கு நீங்கள் தூரமாக இருக்கிறீங்க, என்னால் கொண்டு போய் கொடுக்க முடியாதம்மா. நாங்கள் ஒரு தடவை கேட்டோம், நான் கோயிலுக்கு போனப்போ நான் கேட்டப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வெல்லம் நிறைய பேர் வேண்டிக்கிட்டு வெல்லமாகவே கொடுக்குறாங்க, தயவுசெய்து அந்த ஏன்னா அந்த கோவிலில் அன்னதானம் இருக்குது, நீங்கள் வந்து வெல்லமாக கொடுக்காதீங்க, அரிசி பருப்பு அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நான் இல்லைம்மா நான் வெல்லம் கொடுக்குறேன்னு தான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வெல்லத்துக்குரிய பணத்தை அந்த கோயிலுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க அந்த ட்ரஸ்ட்டு அந்த நம்பர் சொல்கிறாங்க. அந்த இதுக்கு நீங்கள் அந்த ஜிபே பண்ணி விட்டீங்கன்னா கூட அவங்க அந்த கோவிலுக்கு பயன்படுத்திப்பாங்க அந்த அந்த காசை. ஏன்னா தினம் அன்னதானம் போடுறாங்க அந்த கோயிலில், மதிய சாப்பாடு இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் வெல்லம் வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் வெல்லத்தை கரைச்சி வச்சு தான் வேண்டணும். வெல்லம் கரைச்சி தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கரைச்சி வச்ச வெல்லத்தை என்னம்மா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. எறும்புகள் மொய்ச்சி சாப்பிட்டுடும், அது ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிங்கன்னா உடனே உங்கள் பொருள், நான் தான் சொல்கிறேன்ல, திருடனே திருடிட்டு போன பொருளாக இருந்தாலும் நீங்கள் அடுத்த நிமிஷம் இன்றைக்கி தொலையுதா அன்னைக்கே நீங்கள், சில பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ஏம்மா இந்த வீடியோ நான் இப்போ தான் பார்த்தேன், என் நகை ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொலைஞ்சிருச்சுமா, இப்போ நான் அதை செய்யலாமான்னு கேட்குறீங்க. செஞ்சு வச்சு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முழு நம்பிக்கை வச்சு இதை நம்ம செய்யும் போது நமக்கு நல்லதே நடக்கும். எது ஒன்றுத்துலேயுமே முக்கியமாக நம்பிக்கை தான். நம்பிக்கை வச்சு நான் செஞ்சேன், எனக்கு ஒரு மாதம் முன்னாடி காணா போச்சு, ஆனால் இப்போ எனக்கு கிடச்சி போச்சு. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டிலு கீழே, ஏதாவது இந்த மேசைக்கு பின்னாடி, சொல்ல முடியாது. பெருக்கும் போது எல்லாத்தையும் நவுத்திட்டு நம்ம பெருக்குவோன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? எல்லாம் பெரிய பெரிய வெயிட்டான பொருள்லாம் திடீர்னு அதை நவுத்தும் போது அந்த பொருள் அங்கே நிற்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயமும் நீங்கள் தேடினது இப்போ இந்த மாதிரி கீ செயின் இதெல்லாம் கீலாம் சொன்னீங்களா, அதெல்லாம் உடனே கிடச்சிரும். உடனே நம்ம கண்ணுக்கு காட்டிடுவோம் அந்த அம்மா. ஏன்னா நானே அதை நேரில் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி பொருள் ஏதாவது தொலைஞ்சிச்சின்னா உடனே நான் அரைக்காசு அம்மனை தான் நினச்சிப்பேன். நீங்களும் நினச்சி பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கணும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.